ஹாய் மக்களே, சென்னை சமையல்ன்ற நம்ம சேனலில் பல முக்கியமான விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ரொம்ப டேஸ்டான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு தக்காளி எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கோம், குழம்பு மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். இது சிக்கன் மசாலா தூள் எல்லாமே நம்ம இதில் அரைச்சி அரைச்சி வச்சுருக்கோம். தயிர் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், இது ஒரு நாலு டீஸ்பூன் இருக்கும். பிரிஞ்சி இலை ரெண்டு, கிராம்பு வந்து ஒரு நாலு, ஏலக்காய் மூணு, ஸ்டார் அன்னாச்சி ஒன்று. இப்போ கேஸ் ஸ்டவ் நம்ம பற்ற வச்சுக்கலாம். செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சிக்கன் செய்யும்போது நல்லெண்ணெய் செய்யும்போது ரொம்ப நல்லது. ஏன்னா சிக்கன் வந்து ஹீட்டு, நல்லெண்ணெய் சேர்க்கும்போது நம்ம பாடி வந்து ரொம்ப குளிர்ச்சி ஆக்கக்கூடியது. ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் தாளிச்சுக்கலாம். கடுகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உளுந்து ஒரு பாதி டீஸ்பூன், முழு உளுந்து ஒரு பாதி டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இது நல்லா பொரியட்டும். பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்தாச்சு. வெங்காயம் பொடியை கட் பண்ணினது அதையும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ வந்து நம்ம சிக்கன் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, கல் தோசை, ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி பொடியை கட் பண்ணினது அதையும் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒன்றரை கிலோ சிக்கன் அன்றைக்கி எடுத்திருந்தேன். முக்கால் கிலோ சிக்கன் வந்து நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். முக்கால் கிலோ சிக்கன் வந்து நம்ம கிரேவி பண்ண போகிறோம். முக்கால் கிலோ சிக்கன் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம்.
சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே விதங்கி இருக்குது பாருங்கள். சோம்பு தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து சிக்கன் மசாலா பவுடர். இது ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டை லவங்கம் கிராம்பு எல்லாமே சேர்த்து இதை அரைச்சிருக்கிறது சிக்கன் மசாலா பவுடர். அது வீட்டிலேயே ரெடி பண்ணது. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்தாச்சு. இந்த மசாலாலாம் போட்டு நல்லா விதக்கி விடுங்க. குழம்பு மிளகாய் பொடி ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் வாஷ் பண்ண சிக்கனை வந்து நம்ம இதில் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேர்டு வந்து ஒரு கப் அளவுக்கு, இது ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும் ஸ்பூன் பார்த்திங்கன்னா. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கேர்டு எதுக்கு, தயிர் வந்து நமக்கு எது எதுக்கு சேர்க்குறோன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அன்றைக்கி ரசம் பண்ணியிருந்தேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். ஏன்னா அந்த மசாலாவில் எந்த அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்ல கறி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா கறி வேகணும் இல்லையா, அதுக்காக முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம லிட்டு போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வருது. நான் லிட்டு போடுறேன். இப்போ கொஞ்சம் ஸ்டீம் வந்த உடனே நம்ம வெயிட்டு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் கரெக்டாக வந்தது. ரெண்டு விசில் கழித்து கொஞ்சம் ஸ்டீம் அடங்கின உடனே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக ஸ்டீம் அடங்கின உடனே தான் நீங்கள் வந்து சிக்கன் அந்த குக்கரோடைய லிட்டு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அந்த மசாலாவோட ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம வந்து சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் நான் வச்சுருந்தேன். ஏன்னா அந்த மிளகா நெடிலாம் கம்மியாகணுன்ட்டுக்காக. நல்லா சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போது நம்ம முட்டை வேக வச்சதை வந்து இந்த சிக்கனோடு வந்து நம்ம செய்யும்போது அந்த மசாலாலாம் வந்து பாயில்டு எக்கில் வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு ஆயிருக்கு. நாலு முட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் அந்த முட்டை போட்டு நல்லா கொதிக்க வைக்கும்போது அந்த வே அந்த பாயில்டு எக்கில் வந்து அந்த மசாலாலாம் ஊறி அந்த முட்டை சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
எங்கள் பசங்க வந்து பாயில்டு எக்கு சாப்பிட மாட்டாங்க. அதனால் முட்டை பொடி மாஸ் அவங்களுக்கு நான் தனியாக பண்ணியிருந்தேன். இது என் ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப ஈஸியான சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.